செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்த நடவடிக்கைக்கு அனைத்து தரப்பினரும் வரவேற்பு தெரிவித்துள்ளது குறித்து எமது திருவண்ணாமலை, திருவள்ளூர், நாகை மாவட்ட செய்தியாளர்கள் வழங்கும் செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. மத்திய அரசு மேற்கொண்ட சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்த நடவடிக்கைக்கு அனைத்து தரப்பினரும் வரவேற்பு தெரிவித்து வருகின்றனர். இதுகுறித்து எமது திருவண்ணாமலை மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
மத்திய அரசு வேளாண்மைக்கு பயன்படுத்தும் டிராக்டர் மற்றும் மருத்துவ காப்பீடு உள்ளிட்டவைகளுக்கு ஜிஎஸ்டி வரி குறைப்பு செய்யப்பட்டுள்ளதால் திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த விவசாயிகள், மருத்துவர்கள், இளைஞர்கள், இல்லத்தரசிகள், சாதுக்கள் வரவேற்று மத்திய அரசுக்கு நன்றி தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து பொதுமக்கள் தெரிவிக்கையில்.
என்னுடைய பெயர் சதீஷ்குமார். நான் ஒரு விவசாயி. நம்முடைய பிரதமர் அவர்களுடைய ஆளுமையின் கீழ் இருக்கக்கூடிய பைனான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் விவசாயத்திற்கும் அடிப்படை மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களினுடைய ஜிஎஸ்டி வரியை குறைத்துள்ளார்கள். அது பெரும்பகுதி விவசாயத்திற்கு நேரடியாக வந்து சேருகிறது. அதில் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் திருவண்ணாமலை மாவட்டம் பால் உற்பத்தியில் முதலிடத்தில் உள்ளது. அதில் தயாரிக்கக்கூடிய பொருட்கள் நெய், வெண்ணெய் இது போன்ற பொருட்கள் 18% 5% குறைத்துள்ளார்கள். இது பால் உற்பத்தியாளர்கள் நேரடியாக பயன்பெறக்கூடிய மக்களுக்கு விலை குறைவாக கிடைக்கும். மற்றும் விவசாயத்திற்கு இன்றைய காலகட்டங்களில் தேவைப்படக்கூடிய உழவு வாகனமான டிராக்டர் போன்ற வாகனங்களும் 18% 5% மத்திய அரசு வரி குறைப்பு செய்துள்ளது. இதனால் உள்ளூரில் இருக்கக்கூடிய சிறு மற்றும் குறு விவசாயிகள், நடுத்தர விவசாயிகள் டிராக்டர் பயன்பாட்டை அதிகரிப்பார்கள். அதிகமான இடங்களில் விவசாயம் பயிரிட நேரும். அதன் மூலம் விவசாயிக்கு இதனுடைய பலன் நேரடியாக சென்று அடைகிறது. அதனால் நம்முடைய திருவண்ணாமலை மாவட்டத்தின் சார்பாகவும் அனைத்து விவசாயிகள் சார்பாகவும் நம்முடைய பிரதமருக்கும் பைனான்ஸ் மினிஸ்டர் அவர்களுக்கும் நன்றியை கூறுகிறோம்.
இந்த நிர்வாகத்தின் கீழ் செயல்படும் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஜிஎஸ்டி வரி குறைத்திருக்கிறார்கள். மக்களுடைய நலனை கருதி தீபாவளிக்காக அர்ப்பணித்திருக்கிறார். அதாவது காய்கறி உணவு தானியங்களுடைய மீது வரியை குறைத்தால் விலைவாசி குறைக்கப்பட்டு இந்த பயன்பாடு மிக எளிமையா மக்கள் கிடைக்கின்றதுனால பாரத பிரதமருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதுகுறித்து நாகப்பட்டினம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
ஜிஎஸ்டி வரி குறைப்பு என்பது நாகை மாவட்டத்தை பொறுத்தமட்டில் பல்வேறு தரப்பினருக்கும் நல்ல மகிழ்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக நாகை மாவட்டத்தை பொறுத்தமட்டில் நடுத்தர வர்க்கத்தினர் இதன் மூலமாக அதிக அளவில் பயன்பெறுவதாக தெரிவித்துள்ளார். குறிப்பாக கார் மற்றும் இருசக்கர வாகனங்கள் வாங்குபவர்களுக்கு இது மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக இருசக்கர வாகனம் மற்றும் கார் வாங்குபவர்களுக்கு கனவு திட்டமாக இருந்த தங்களுடைய திட்டமானது தற்போது நிறைவேற்றுவதற்கு இந்த ஜிஎஸ்டி குறைப்பு என்பது மிகவும் உதவி வருவதாக தெரிவித்துள்ளனர். இது பற்றி நாகையினை சேர்ந்த பெனட் என்பவர் கூறுகையில்.
இப்போ ரீசெண்டாக மத்திய அரசும் பிரதமர் திரு மோடிஜி அவர்களும் ஒரு ரீசெண்டாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வெளியிட்டாங்க. இது முக்கிய அம்சம் என்னன்னா, இந்த ஜிஎஸ்டி அந்த அமௌண்ட்டை வந்து ரொம்ப அளவு குறைச்சிருக்கிற ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதத்தை வந்து நாங்கள் கேள்விப்பட்டோம். இதன் மூலம் இந்த ஜிஎஸ்டி குறைச்சதன் விளைவாக ஒரு நடுத்தர வர்க்கத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் இந்த 2 வீலர் 4 வீலர் வாங்குறதுக்கு ஒரு பெரிய ஒரு பலனை வந்து நாங்கள் அடைஞ்சிருக்கிறோம். முக்கியமாக இப்போ இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் பாரத பிரதமர் மோடிஜி அவர்களும் இந்த ஜிஎஸ்டி குறைத்ததன் விளைவாக இந்த 4 வீலரும் 2 வீலரும் வாங்குறதற்கு எங்களுக்கு ரொம்ப வருஷமாக உள்ள அந்த கனவு திட்டத்தை வந்து நிறைவேற்றி இருக்கிறாங்க. இதன் மூலம் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை மத்திய அரசுக்கும் பிரதமர் மோடி அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை கூறிக்கொள்கிறோம்.
நான் பிரியங்கா, நாகப்பட்டினத்திலிருந்து பேசுகிறேன். சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, GST amount two wheelers and then four wheelers ஆட்டோமொபைல்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ரொம்ப அமௌண்ட்டை ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டைம் அதை ரெடியூஸ் பண்ணியிருக்கிறதுனால எங்களால் ரொம்ப ஈஸியாக என்ன பண்ண முடியுது அப்படின்னா, எங்களோட கனவுகளை அச்சீவ் பண்ணிக்க முடியுது. ஸோ இதனால் இந்த அமௌண்ட்டை ரெடியூஸ் பண்ணி கொடுத்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் பிரைம் மினிஸ்டர் மோடிஜிக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
இதுகுறித்து திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
மத்திய அரசு ஜிஎஸ்டி மறுசீரமைப்பு மூலம் 28% இருந்த வாகனங்கள் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்களின் மீதான வரி தற்போது 18% குறைக்கப்பட்டுள்ளது. இதனால் கார், டெலிவிஷன் உள்ளிட்ட வீட்டு உபயோகப் பொருட்களின் விலை கணிசமாக குறைந்திருப்பதால் வாங்குபவர்களுக்கும் உற்பத்தி செய்பவர்களுக்கும் மேம்பட்ட வசதியை உருவாக்கியுள்ளது. இதுகுறித்து திருவள்ளூர் மாவட்டம் காக்களூர் தோல்பேட்டையில் வாகன உதிரி பாகங்கள் உற்பத்தி நிறுவனம் நடத்தி வரும் திரு ஜெய்சங்கர் கூறுகையில்,
நான் வந்து கம்பெனி வச்சுருக்கேன். ஆட்டோமொபைலுக்கு சப்ளை பண்ணுறோம். நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்துட்டு ஜிஎஸ்டி வந்து நிறைய மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப வரவேற்கத்தக்கதாக இருக்குது. ஏற்கனவே வந்து ஆட்டோமொபைலுக்கு வந்து நாங்கள் மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணுறது வந்து 18%க்கு பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு 28%க்கு சேல் பண்ணுவோம். இப்போ அது போல் இஷ்யூவெல்லாம் இல்லை. 18%க்கு வாங்கி 18%க்கே சப்ளை பண்ணுவோம். அதே போல் வந்து மக்களும் வந்து எல்லாருமே இப்போது ஈஸியாக கார் வாங்குற அளவுக்கு 18%ஆக குறைச்சிட்டாங்க. அது ரொம்ப ரொம்ப வரவேற்கப்படக்கூடிய விஷயம். அது இல்லாத என்னென்னா எங்களுக்கும் வந்து உற்பத்தி அதிகமாகும், அதனால் கம்பெனியும் வளரும், நாடும் வளரும். ரொம்ப ரொம்ப சாதகமான விஷயம். அதே போல் ஹோம் அப்ளையன்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 28% இருந்தது, இப்போ வந்து 18%ஆக மாடிஃபை பண்ணியிருக்காங்க. அதாவது டிவி, ஃப்ரிட்ஜு, ஏசி இவை எல்லாத்துக்குமே மாடிஃபை பண்ணியிருக்காங்க. இதனாலேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் நிறைய பொருள் வாங்க ஆரம்பிப்பாங்க. அதை வாங்குறதுனால கம்பெனியும் நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கும். அதை வச்சு இன்னும் கொஞ்சம் க்ரோத் ஆகும். இதை பண்ண சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் மனமார்ந்த நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தேசிய விருது பெற்ற CHALO JEETE HAIN குறும்படம் நாடு முழுவதும் திரையிடப்பட்டு வருகிறது. இதுகுறித்து எமது சேலம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதில்லார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்கிறார் திருவள்ளுவர். அத்தகு சிறப்புமிக்க பிரதமர் நரேந்திர மோடியின் வாழ்க்கையை விவரிக்கும் தேசிய விருது பெற்ற படமான CHALO JEETE HAIN திரைப்படம் மறு வெளியீடு செய்யப்பட்டுள்ளது. பிரதமரின் பிறந்தநாளையொட்டி சேலத்தில் 5 நாட்களுக்கு இந்த திரைப்படம் திரையிடப்படுகிறது. இதற்கான முதல் காட்சியில் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள், இளைஞர்கள், மகளிர், தொழில் முனைவோர் என அனைத்து தரப்பினரும் கலந்து கொண்டு திரைப்படத்தை பார்வையிட்டனர்.
அர்ப்பணிப்பு மிக்க ஒரு தலைவரின் வாழ்க்கை எவ்விதம் தொடங்குகிறது, அதில் ஏற்படும் சவால்கள், சவால்களை சோதனையாக கருதாமல் கடின உழைப்பின் மூலம் சாதனையாக மாற்றுதல் உள்ளிட்ட அம்சங்கள் பெரிதும் கவரும் வகையில் இருந்ததாக பார்வையாளர்கள் தெரிவித்தனர். சிறு வயது முதலே பிரதமர் நரேந்திர மோடி எதிர்கொண்ட சவால்களை பார்க்கும்போது அவர் மேலே இருந்த மரியாதை பன்மடங்கு உயர்ந்துள்ளதாகவும் பார்வையாளர்கள் கருத்து தெரிவித்தனர்.
நரேந்திர மோடி அவர்கள் அவருடைய இளமை பருவத்தில் அவர் சந்தித்த பல்வேறு இன்னல்களை இது படம்பிடித்து காட்டுகிறது. அந்த இன்னல்கள் எல்லாம் எப்படி இன்றைக்கு தவிர்க்கப்பட்டு தேசத்தை ஒரு வலிமையான தேசமாக உருவாக்குவதற்கு எப்படி பயன்பட்டிருக்கிறது என்பதை மிக தெளிவாக காட்டப்பட்டிருக்கிற படம்.
பிறருக்காக வாழ்வது தன்னுடைய பாதையாக கொண்ட நரேந்திர மோடிஜி அவர்களை நமக்கு தெளிவாக எடுத்துக்காட்டுகிறது. அவருடைய வாழ்நாள் முழுக்க பிறருக்காகவே வாழ்ந்தார் என்பது இந்த படத்தின் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது.
உணர்வு பூர்வமாக அந்த உணர்ந்து அந்த செயலை வந்து தன்னுடைய நாட்டு மக்கள் எல்லாருமே அனுபவிக்கணும், அவங்களுக்கு நல்லபடியாக எல்லாம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்றது. ஒரு வீட்டில் எப்படி ஒரு தாய் வந்து தன்னுடைய குழந்தைகளை எல்லாரையும் அரவணைச்சு பார்க்குறாங்களோ அந்த மாதிரி இந்த நாட்டு மக்களை அவர் பார்த்துட்டு இருக்காரு. இதை விட எடுத்துக்காட்டு வேற எதுவுமே இல்லை.
எல்லாருக்கும் நல்லது போய் சேரணும். மகளிருக்கும் சரி, ஒரு சின்ன குழந்தைங்களுக்கும் சரி, வயசானவங்களுக்கும் சரி, எந்த மாதிரியான உதவிகள் கொடுத்தா அவங்களுக்கு வந்து நாட்டில் நல்லபடியாக வாழ முடியுங்கிறது வந்து அனுபவபூர்வமாக அவர் உணர்ந்து இன்னைக்கு செயல்படுத்திட்டு இருக்கிறாரு.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் நாட்டின் விடுதலை மற்றும் அவசர நிலைக்கு எதிராக கடுமையாக போராடிய லக்ஷ்மண் ராவ் இனாம்தாரின் பிறந்த நாளையொட்டி மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா அன்னாருக்கு மரியாதை செலுத்தியுள்ளார். ஜம்மு காஷ்மீரில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். வெள்ள சேதங்களை அண்மையில் மத்திய குழு பார்வையிட்டுள்ள நிலையில் விவசாயிகள் மற்றும் மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் அரசு வழங்கும் என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்த நடவடிக்கை காரணமாக பண்டிகை காலத்தில் தங்க நகைகளின் விற்பனை அதிகரிக்கும் என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை நோக்கிய பயணத்தில் அனைவரும் பங்களிக்கும் வகையில் விக்சித் பாரத் யங் லீடர்ஸ் என்ற வினாடி வினா போட்டியில் பங்கேற்க வேண்டும் என்று மத்திய இளைஞர் நலத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா கேட்டுக் கொண்டுள்ளார். அடுத்த மாதம் 15ஆம் தேதி வரை இந்த வினாடி வினாவில் பங்கேற்கலாம் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. அஞ்சலகத் துறையில் நவீன வசதிகளை மக்களுக்கு வழங்கவும் அதனை சர்வதேச அளவில் பகிர்ந்து கொள்ளவும் இந்தியா உறுதியுடன் உள்ளதாக வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் திரு ரந்தீர் ஜெய்ஸ்வால் கூறியுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.